Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவை திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமாருக்கு பதினெட்டு கிலோ எடையுள்ள பிரம்மாண்ட மாலை கிரேன் மூலம் போடப்பட்டது. புல்லட்டில் சென்று வாக்கு சேகரிக்கும் திமுக மகளிரணி அமைப்பாளர். தமிழக முதல்வரின் ஆசி பெற்ற கோவை நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் செல்லும் இடங்களில் எல்லாம் எங்கள் ஓட்டு உதயசூரியனுக்கே என பொதுமக்கள் கூறி வருகின்றனர். இன்னும் பல இடங்களில் பொதுமக்கள் வரவேற்பு அளித்து வருகின்றனர். அதில் ஒருபடியாக காமராஜபுரத்தில் மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் மகுடபதி, இளைஞரணி அஸ்வின் ஆகியோர் இணைந்து பதினெட்டு கிலோ எடையுள்ள பிரம்மாண்ட மாலையை கிரேன் உதவியுடன் வேட்பாளர் ரா கணபதி ராஜ்குமாருக்கு அணிவித்தனர். அப்போது பொதுமக்கள் பெப்பர் ஸ்ப்ரே அடித்தும் வரவேற்றனர். தொடர்ந்து அங்கு பேசிய வேட்பாளர், பெண்களுக்கு கலைஞர் உரிமை தொகை, இலவச பேருந்து பயணம் போன்ற சலுகைகள் மட்டுமல்ல, பாதுகாப்பான சுதந்திரமான அமைதி பூங்காவாக தமிழகம் திகழ்கின்றது. பாஜக தமிழகத்தை வஞ்சிக்கின்றது என குற்றம் சாட்டியவர் திமுகவிற்கு வாக்களிக்க பொதுமக்கள் தயாராக உள்ளனர் என கூறினார். வாக்கு சேகரிப்பின் போது மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் அன்னம்மாள் புல்லட் ஓட்டி சென்று வாக்கு சேகரித்தார்.